நாட்டு பிரமாதம்
நல்லா இருக்குதா?
இதுவரையும் பார்த்தது கிடையாது.
கிடையாது பாரு.
ஆமா ஆமா. என்ன
இவன் எல்லாரும் கொண்டு வந்தாரு. அந்த கொண்டு வந்த ஆளுமே பல்ல கட ஆரம்பிச்சாரு.
வந்துட்டாரு?
ஐயா
நாட்டு ரொம்ப பிரமாதம்.
எதுமா?
வரக்கூடிய மேகராஜன்.
நாகராஜன்
ஆனால் என் மனைவியோ குடிக்கா தேவி திருமணம் செய்து கொண்டு இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு இரண்டு பிள்ளைகள் பிறந்தார்கள்.
கொடிக்கால் தேவி ஈடுபட்டு
ஒரு ஆண் சாரன்,
கம்மி இருக்குப்பா.
ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெண் பிள்ளை பிறந்திருக்கிறது. ஆண்மகன் பேரோ இடிமன்னா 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 இடிமன்னன்.
இடிமன்னன்.
இரண்டாவது அழகான ஒரு பெண் குழந்தை. என் மகன் பேரோ மின்னல் ஒளி.
மின்னல் வரி புரியுது ஐயா.
விளக்கம் புரிந்துவிட்டதா?
மத்த மூடி அச்சு கூட வந்து
டேய்
யாருக்கிட்ட தைரியத்தை ஓட்டி ஓட்டி வாடி பார்க்கலாம்.
யாரு கூட சண்டை?
நான் மாண்டி போடா.
என்னவா?
ஏய் மத்த தைரியத்தை ஓட்டி ஓட்டி வாடி பார்க்கலாம்.
டேய் என்னடா டேய் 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 என்ன பக்கத்து வீட்டுக்காரர் கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறான் சண்டைக்கு மொண்டி கொல்லி.
நீ ஒரு பொம்பளை வாடி வெளியே பார்க்கலாம்.
டேய்
ஏய் வாடி ஓட்டி ஓட்டி பார்க்கலாம். நீ பொம்பளை அந்த வாடி மத்த மரியாதை கட்டுறோம்.
டேய்
வாடா நான் சொல்றது கேளுடா.
ஐயா நீயே கேளு ஐயா.
என்னவா?
எனக்கு மட்டும் பெரிய பிரச்சனை ஒண்ணு ஆயிடுச்சு.
என்ன என்ன சண்டை?
சண்டை வீட்டுல ஒரே பிரச்சனை.
பிரச்சனைனாலும் சண்டைனாலும் ஒண்ணு.
பெரிய மனுஷன் நீயே நியாயத்தை கேளு.
ஆமா சொல்லு.
ஒரு குடும்பத்துல சம்பாதிக்கிறது யாரு?
ஆம்பளை.
ஆம்பளை சம்பாதி பொம்பளை குடும்பம் பண்றான்.
ஆமா
குடும்பம் பண்ற பொம்பளை சம்பாதி ஆம்பளை கேள்வி கேட்ட தப்பா?
கேள்வி கேட்கலாம், தப்பு கிடையாது.
கேள்வி கேட்ட தப்பா? நான் என்ன பெருசா கேட்க போறேன்?
என்ன?
ராத்திரிலாம் கூத்தாடுறேன், பகல்ல வீட்டுக்கு போறேன்.
ஆமா ஆமா ஒரு வேளை சாப்பிட்றதான்.
ஒரு வேளை சாப்பாடு தான். காலைல சாப்பிட்றோம், மதியம் தூங்கிற சாப்பிட்றதுல ராத்திரில ஊர் மாப்பா துட்டு போயிடுறோம்.
காலையில் கூட ஊர் மேல தங்கி சாப்பிட்டு போயிடுறோம்.
எப்போ வீட்டுல சாப்பிட்றோம்.
ஆமா என்ன
அது ஒழுங்கா செய்யணும். நான் என்ன தப்பா கேட்டேன்?
என்ன தப்பு கிடையாது.
நாடி கோபம் தப்பா? கஷ்டப்படுற கேக்குற தப்பா?
என்ன குழம்பு கேட்க கூடாதா குடும்பத்துல?
அதை கேட்டது சண்டை வருது.
என்னவா?
நாடி கோயம்புன்னு மீன் கோயம்பு வச்சுக்கிற மாமாண்ணா ஊத்துறேன்னு மீன் குழம்பு ஊத்துனா மீன் போட்டு சாப்பிட்டு வந்து போனேன்.
ஆ
முந்தா வந்து போனேன் நாடி கோயம்புன்னு கருவாட்டு கோயம்பு மாமாண்ணா.
ஆ ஆ
என் பொண்டாட்டி கை பக்குவேன்
நல்லா கேளு.
பக்குவம்.
அப்படியே வயசு நக்குவோம். கோயம்பு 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 அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
ஆ
நேற்று போனேன் நாடி கோயம்புன்னு டெய்லி கேப்பியான்றான்.
ஆ
தப்பா?
தப்பு கிடையாது, கேட்கலாம்.
நாடி கோயம்புன்னு முட்டை குழம்பு வச்சுக்கிறேன் மாமான்னு.
முட்டை குழம்பு. ஆ
அழகான குழம்பு முட்டை போட்டா குழம்பு தான் சாப்பிட்டு வந்தேன். இன்னும் போய் கேட்குறேன் புளி குழம்பு வச்சுக்கிறேன்னா கடகடன்னு கை கழுட்டு எதாவது போடுறேன்னா அவ கொய்ப்பு புளி மொத்தம் கொண்டு துண்ணு போட்டு ஒரு குழம்பு ஊத்துறாடா எனக்கு.
ஆ ஆ
அதை கேட்டா கரெக்ட் எத்தனை நாளைக்கு வரா வேணும்.
எப்படி புளி குழம்புல புளி இருக்குமா?
டேய், அது கரைஞ்சு போயிருக்காதா?
இதா
புளி கரைச்சி தானே போட்டு போட்டிருப்பாங்க.
நான் தெரியாம தான் கேக்குறேன். நீ குடும்பம் தான் பண்றியா இல்ல குருப்பா சுட்டுல வாங்கி தோன்றியா?
தலையெழுத்தா போச்சு. நான் ஏன் பஞ்சாயத்து வந்தணும்னு
அதான் கேளுப்பா பஞ்சாயத்து.
மீன் குழம்புல மீன் இருந்ததா?
இருந்தது
கருவாடு குழம்புல கருவாடு இருந்ததா?
இருந்தது இருந்தது.
முட்டை குழம்புல முட்டை இருந்ததா? புளி குழம்புல புளியாங்கடா.
அதான் கரைச்சி வச்சு
காட்டுல இருக்கிற புளி எப்படியா நிக்கணும் போகுது குழம்பு மேல.
ஒரு வாழ்னா போட்டா எனக்கு அதை கேட்டா கரண்டி அடிக்கிறாவா? ஆயில சும்மா நடிச்சேன். சரியா? நல்லா சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்ட?
நாஸ்டா.
கை கொடு.
என்ன?
உன் பாண்டி பத்தினி, என் பாண்டி பல பாட்டுறாவோ. நாஸ்டா சுட்டுனா இட்லி சுட்டு போடுறாவா?
ஏய், நாஸ்டானாலும் இட்லினாலும் ஒண்ணு.
என்ன நான் தெரியாம தான் கேக்குறேன். நீ கல்யாணம் பண்ண குடும்பம் தான் பண்றியா இல்ல குருப்பா சுட்டு வாங்கி தோன்றியா?
ஐயோ, என் தலையெழுத்தா போச்சு. நான் ஏன் பஞ்சாயத்துக்கு வந்தேன்னு தெரியல.
நாஸ்டா வேற இட்லி வேற, அது எல்லா பொம்பளைக்கும் தெரியும்.
எப்படி? ஆ
ஆம்பளை நம்மளை ஏமாத்துறாங்க, ஏமாத்துறாங்க.
என்ன?
ஹோட்டலுக்கு போய்க்கிறியா?
ஆ
இவ்வளவு பேர் குண்டா இருக்கும். குண்டா மேல தட்டு போட்டு, தட்டு மேல கந்த போட்டு, அதுக்கு மேல மாவு ஊத்தி வேஸ்ட் வந்துடுறாங்க பாரு.
கந்த போட்டு
அதான்டா இட்லிய.
இட்லி
நாஸ்டா தெரியுமா? நம்ம வீட்டுல சின்ன குண்டா வச்சுக்கின்னு அது மேல தட்டு போட்டு, அது மேல எண்ணெய் தேய்ச்சிட்டு, அது மேல மாவு ஊத்தி வேஸ்ட் ஸ்பூன் போட்டு நோண்டுறாங்க பாரு. அதான்டா நாஸ்டா. தெரிஞ்சுக்கோ. ஏமாத்துறாங்க நம்மள பசங்க, ஏமாத்துறாங்க.
ஒரு சொம்புல குத்தாண்ண
சரியா? நாஸ்டாக்கு என்ன தோட்டுக்குண்ணா?
சாம்பார்.
அடி செருப்பால.
என்ன?
உன் பொண்டாட்டி உத்தமி, என் பாட்டி ஓடுகாலியா ஓடுகாலி.
ஆ கேள்விப்பட்டேன்.
சாம்பார் வேடி நான் அவ பழப்பாட்டுறேன், பயிர் குழம்பு வைக்கிறான். எவ்வளவு திமிரு இருக்கு அவனுக்கு.
டேய், சாம்பாரும் பருப்பு குழம்பு ஒண்ணு.
நான் மறுபடியும் கேக்குறேன், நீ கல்யாணம் பண்ண குடும்பம் தான் பண்றியா இல்ல குருப்ப சுட்டு வாங்கி தோன்றியா?
ஐயோ, என் தலையெழுத்தா போச்சுங்க.
சாம்பார் வேற, பயிர் குழம்பு வேற.
எப்படி
இதுவும் பொம்பளைக்கு தெரியும், நம்மள ஏமாத்துறாங்க.
எப்படி
அந்த காலத்துல இந்த மாதிரி ஆயாங்கெல்லாம் வச்சாங்க சாம்பார். சட்டி வச்சு சட்டியில பயிர் போட்டு நாலு பச்சை மிளகா போட்டு வேக வச்சுட்டு மத்து போட்டு கடையாங்க பாரு, அதான் சாம்பார்.
சாம்பார்.
இந்த காலத்துல யாரு வைக்கிறாங்க சாம்பார்?
என்ன?
குக்கர்ல 3 விசில் விட்டு அப்படியே பயிர் பாரு ஊத்துவாங்க. பயிர் குழம்பா தான்டா. நான் கோச்சு எங்க அம்மா வீட்டுக்கு போனேன்.
டேய், எங்க போற?
எங்க அம்மா வீட்டுக்கு போனேன்.
டேய் டேய்,
டேய்
வெக்கலாத பையா, கோச்சின்னு பொம்பளை தான் அவங்க அம்மா வீட்டுக்கு போவாங்க.
என்ன பொம்பளை தான்
அவங்க அம்மா வீட்டுக்கு போவாங்க, ஆம்பளை போவான்.
எத்தனை காலத்துக்கு பொம்பளை சண்டை போட்டு நாங்க அம்மா வீட்டுக்கு போடுவா, நம்ம போய் கையில கால வந்து கூட்டின்னு வருதா? 2025 2026 வரப்போகுது. மாத்திரை ட்ரெண்ட் வா, நம்ம இஷ்டம் ஓடி போடலாம்.
என்ன
அவங்க தேடி வரட்டும்.
அப்ப இப்ப எங்கதான் இருக்கிற?
மாமியார் வீட்டுல
டேய், மாமியார் வீட்டுல இருந்தா உனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும்.
தரமாட்டாங்க.
டேய் மாதவா.
ஆம்பளை கோசி மட்டும் வீட்டுக்கு தேடி வர மாட்டாங்க. பேக் மாட்டி கம்பெனி.